நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கம்மியான ரேட்டுக்கு ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்ட் பார்க்கலான்னு வந்திருக்குங்க. இந்த லேண்டு வந்து மொத்தம் ஒரு ஏக்கருங்க. பூலவாடி ரோட்லேருந்து கிழக்கு குமரவாளைன்னு சொல்லுவாங்க. நல்ல கார்னரான லேண்டு. ரெண்டு சைடுமே வந்து வந்து இந்த சைடு தடம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த லேண்டுக்கு வடக்காலையும் தடம் இருக்குதுங்க. பக்கத்தில் இபி சர்வீஸ் இருக்கிறனால நாளைக்கு தான் நமக்கு சர்வீஸ் வேணால் பக்கத்துலேயே கம்பம் போட்டு இழுத்துக்கலாங்க. லேண்டு நல்லா பிளெயினாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வட சரிவான காடுங்க. வடக்கு அப்படியே கிழக்கு சரிஞ்ச மாதிரி வாசுக்கு ஒரு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு காடுங்க. கோழி பண்ண வரவங்களுக்குலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பக்கத்துலேயே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கனால ஈஸியாக நாளைக்கு வந்து சர்வீஸ் வரல ஈஸியாக கிடச்சிருங்க. அதுவும் இல்லாமல் வந்துட்டு பக்கத்துலேயே வந்து வாய்க்காலும் இருக்குது. வாக்கியமேடு தடமும் நமக்கு சேரு. இந்த வாக்கியமேடு தடத்துலேருந்து அப்படியே வந்து உள்ளுக்குள்ள பாலம் கட்டி வந்துக்கலாங்க. வாய்க்கால் பாசனம் திருமுத்துமலை பாசனம் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் நமக்கு பாத்தியம் இருக்குதுங்க. காடு வந்து நல்லா ஜலமூலம் இழுத்து மாதிரி போக இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு வாஸ்து குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான காடு நீங்கள் பார்த்துருங்க. பக்கத்து காட்டிலாம் பாருங்க, ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. இதே மாதிரி நம்ம வாங்கி என்ன பண்ணிக்கலாம், ஒரே ஒரு போரை போட்டோம்னா போது வேலை முடிஞ்சது. தண்ணி சவத்துக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. லேண்டு மேலே வந்து டவர் கிராஸ் பாறைகளோ எதுவுமே கிடையாது. காடு சுத்தமாக அப்படியே பிளைனாக இருக்குது. ஸோ இந்த லேண்டோட வாட்டர் சோர்ஸை செக் பண்ணுற.